நம்ம நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும். நம்மளுடைய எதிர்காலத்தை நம்ம தான் தீர்மானிக்கிறோம் அப்படின்னு பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நம்ம செய்யாத செயலுக்கும் நம்ம பொறுப்பேற்க வேண்டிய நிலை வரும் அப்படின்னு தெரியுமா? ஆமாம், நம்ம முன்னோர்கள் செய்த பாவமோ புண்ணியமோ அது நம்ம தொடருதுன்னு சொல்கிறாங்க. இது உண்மையா? உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நிஜமாவே ஒரு கதை இருக்குது, அதை பார்ப்போம் வாங்க. ஒரு காலத்தில் பெருந்தலை சாத்தனார் அப்படின்னு மிகப்பெரிய புலமை வாய்ந்த புலவர் ஒருவர் இருந்தார். அவரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படி தெரியுமா? சின்ன சின்ன விஷயங்களை கூட எளிதாக எல்லாருக்கும் புரிகிற வகையில் நல்லாவே புலமை வாய்ந்தவர். அது மட்டும் இல்லாமல் சமூக அக்கறை கொண்டவர். அவரை ஒரு முறை குறுநில மன்னர்கள் தங்களுடைய நாட்டுக்கு வரும்படி ரொம்ப பணியுடன் அழைப்பு விடுச்சிருந்தாங்க. அதை ஏற்றுக்கிட்டு அவரும் வராரு. ரெண்டு மன்னர்கள் இருக்காங்க அங்கே. ஒருத்தர் வந்து கண்ணிரக்கோ, இன்னொருத்தர் இளவிச்சி அப்படிங்கிற ரெண்டு மன்னர்கள் இருக்காங்க. நல்ல பண்பான மரியாதையோடு அவங்கள வரவேற்கிறாங்க. இதில் கண்ணிரக்கோவை பார்த்ததும் பெருந்தலை சாத்தனார் ரொம்ப அன்பாக பேசுகிறாரு, நல்ல முறையில் நடந்துக்கிறாரு, விருந்தோம்பலை எடுத்துக்கிறாரு. ஆனால் இளவச்சிக்கோவை ஏறெடுத்து கூட பார்க்கல. சரி, வந்த களைப்பினாலேயோ இல்லை ஏதோ ஒரு காரணத்தினாலேயோ நம்மளை கவனிக்கலை போல அப்படின்னுட்டு இளவச்சிக்கோ என்ன பண்ணுறாருன்னா கொஞ்சமும் யோசிக்காமல், வயதிலும் மூத்தவர், புலமை வாய்ந்தவர், தமிழ் பற்று மிகுந்த கொண்டதுனால என்ன பண்ணுறாருன்னா அவருடைய கால்கள்லேயே பணிவாக யாராக இருந்தாலும் காலில் விழுந்ததும் பதறி போயிட்டு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க இல்லையா? ஆனால் இந்த மாதிரி அவர் நடந்துக்கலை. இத்தனைக்கும் ரொம்ப பணிவாக நடந்துக்கிற புலவர் அவர். ஏன் இந்த மாதிரி ஒரு நெருப்பு பட்ட மாதிரி ஒரு வேகமாக தன்னுடைய காலை எடுத்துக்கிட்டாரு? அப்பவும் கூட அவர் அந்த இளவிச்சிக்கோவை பார்க்கல. என்னடா இது அப்படின்னு அப்போ தான் அவருக்கு புரியுது, வேணும்னு தான் புலவர் இந்த மாதிரி நடந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த கண்ணீருக்கோ கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, ஐயா நீங்கள் ஏன் என்கிட்ட ரொம்ப கனிவாக நடந்துக்கிறீங்க, ஆனால் நான் என்னுடைய நண்பனான இளவச்சிக்கோவுக்கு இந்த மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அப்போது புலவர் சொல்கிறாரு, நம்ம செய்கிற பாவங்கள் புண்ணியங்கள் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய முன்னோர்களுடைய செயல்களும் இதில் அடங்கும். அதாவது இளவச்சிக்கோ வந்த பரம்பரையையும் கண்ணீருக்கோ வந்த பரம்பரையும் தான் குறிப்பாக உணர்த்துறாரு. கண்ணீருக்கோ உடைய முன்னோர்கள் எப்படின்னா, அந்த ராஜாக்கள் ரொம்ப பர கொண்டவர்களாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் போர்க்களத்துக்கு ரொம்ப தூரம் போயிருந்தா கூட யாராவது யாசகமோ இல்லை உதவி கேட்டு வராங்க, இல்லை புலவர்கள் வந்தாங்கன்னா ராஜாங்க இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க திரும்ப க வெறும் கையோடு போனது கிடையாது. யானைகள், பிடி யானைகள் கூட கொடுத்து அனுப்புகிற ஒரு நல்ல இரக்கம் பண்புள்ள குணம் கொண்டவர்கள் தான் அந்த ராஜ்யத்தில் இருந்திருக்காங்க. அதாவது ராஜாவோட வழி வழி வந்தவர்கள்.
ஆனால் இந்த இளவிச்சிக்கோன் இருக்கார் இல்லையா, இவருடைய மன்னர், அதாவது முன்னோர்களில் ஒருத்தரான நன்னன் அப்படிங்கிற ஒரு மன்னன் இருந்திருக்காரு. அவர் வந்து அவர் நிதானமாக யோசிக்கிறதும் கிடையாது, பிறர் சொல்கிறத கேட்டும் நடந்துக்கிறது கிடையாது. ஒரு இந்த மாதிரி கேட்டு நடக்காமல் ஒரு பெரிய தவறை செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத குறிப்பால் உணர்த்துறாரு புலவர். இதை கேட்டதும் இந்த கண்ணீரொக்கு ஒரு ஆர்வம் வந்துடுச்சு. நன்னனா, அவர் யார், அவரை பற்றிய குறிப்பு வேணும். அப்படி ஒரு மன்னர் இருப்பாருன்னு தெரியும், ஆனால் விளக்கமாக தெரியாது இல்லையா? அதனால புலவரை கேட்குறாரு. இப்போ புலவர் சொல்கிறாரு, நன்னன் ரொம்பவும் தைரியமானவர், வீரம் மிகுந்தவர் தான். அதே நேரம் அவருக்கு ஒரு குறை இருந்தது. ஆமாம், அவர் ரொம்பவும் கோபம் கொண்டவர். கோபம் வந்துட்டா அவர் அவர் பேச்சை யார், நான் என் பேச்சை நானே கேட்டுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாராம். எல்லா மன்னர்களுக்கும் ஒரு பழக்கம் உண்டா. அதாவது அவங்க ராஜ்யத்தில் என்ன பண்ணுவாங்க, காவல் மரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தை வளர்ப்பாங்களாம். இது எல்லா ராஜாக்களுமே பின்பற்றி வந்த வழக்கம் தானா. அந்த மரத்துக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்து நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வருவாங்களாம். அந்த மரத்துக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் அது அந்த ராஜா குலத்துக்கும் ஆபத்து ஏற்படும் அப்படின்னு ஒரு குறிப்பாக வச்சுருந்துருக்காங்க அவங்களுடைய எண்ணம். அதனால் அந்த மரத்தை உரு உரிமையாக உரிய வழியில் பராமரிச்சுட்டு வந்தாங்களாம். எல்லா ராஜாக்களும் எவ்வளவோ பாதுகாப்பு கொடுப்பாங்க, அதே மாதிரி இந்த ராஜாவும் தான் பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. நன்னனுடைய காவல் மரம் ஒரு மாமரம். அது ஆற்றங்கரையோரத்தில் அமர்ந்திருந்தது. அதற்கான உரிய பாதுகாப்பு மற்ற மன்னர்கள் போடுறதை விட இந்த மன்னன் கொஞ்சம் பலமாகவே போட்டிருக்காரு. கோவக்கார மன்னன் இல்லையா, அதனால வீரர்களும் ரொம்ப கண்ணும் கருத்துமாவே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல பருவ காலம் வேற, நல்ல மாமரத்துல மாங்காய்களும் மாம்பழங்களும் நல்லபடியா காய்ச்சி தொங்கிட்டு இருந்தது. இந்த சமயத்துல வெளியூர்ல இருந்து ஒரு இளம்பெண் வராங்க. அவங்களுக்கு அது காவல் மரம்னு தெரியாது. ஆற்றங்கரை ஓரத்துல இருந்ததுனால அவங்க இயல்பா ஆற்றங்கரையில குளிக்கிறதுக்காக ஆத்துக்குள்ள இறங்குறாங்க. அது ஒரு நல்ல மதிய வேளை, நல்ல பசியில வேற இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து மாமரத்துல இருந்து நல்ல பழுத்த ஒரு மாம்பழம் ஆற்றுல விழுந்து அவங்க குளிச்சுட்டு இருந்த பக்கமா அந்த மாம்பழம் அவங்க கிட்ட. அந்த பெண்ணுக்கும் அது காவல் மரம்னு தெரியாது. பசியில இருந்த காரணத்தினால அந்த பழத்தை பார்த்ததும் ஆசை வந்து எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறத ஒரு வீரர் பார்த்தாச்சு, காவல் மரத்தோட காவலாளி. உடனே மன்னர்கிட்ட அந்த இளம் பெண்ணை கூட்டிட்டு போயிட்டு அரசவையில நிறுத்திட்டாங்க. காவல் மரத்தோடைய பழத்தை இவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னு குற்றம் சாட்டியாச்சு. பெண்ணும் ஒத்துக்கொண்டாங்க. ஆனா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அது காவல் மரம்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் அதை எடுத்து சாப்பிட்ருக்க மாட்டேன்னா, என்ன தயவு செஞ்சு மன்னிச்சு விட்டுடுங்க, தெரியாம செய்த பிழைன்னு மன்றாடி கேட்குறாங்க. ஒத்துக்கவே இல்லை. அந்த பெண்ணோட, அதுவும் அவங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க இல்லையா, அதையும் குறிப்பிட்றாங்க. கேட்கவே இல்லை. அந்த பெண்ணுடைய தந்தை மன்றாடி வேண்டி கேட்குறாரு, மன்னர் பண்ணா, என்னுடைய குழந்தை தெரியாமல் தவறு செஞ்சிருச்சு, மன்னிச்சிடுங்க, அதுக்கு தண்டனையாக நான் என் பெண்ணுடைய எடைக்கு எடை பொன்னால் ஆன சிலையை தரேன், அது மட்டும் இல்லாமல் எண்பத்தோரு யானைகளையும் தண்டனையாக தரேன் அப்படின்னு ரொம்பவும் வேண்டி கேட்குறாரு. மன்னர் எதுக்குமே இணங்கலை, கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாம அந்த பெண்ணுக்கு என்ன தண்டனை கொடுத்தார் தெரியுமா? அவரை கொலை செய்யும் தண்டனை, அதாவது மரண தண்டனை விதிச்சிடுறாங்க. பெண்ணை கொண்டு போய் அந்த மரண தண்டனையும் நிறைவேற்றப்படுது. ஆனால் நிறைவேற்றத்துக்கு முன்னாடி அரசவையில் இருந்த சான்றோர்கள் எல்லாரும் பொதுமக்களும் ஒரு இளம் பெண்ணை, கன்னி பெண்ணுக்கு இந்த மாதிரி தண்டனை கொடுக்கறதுங்கிறது சரி கிடையாது, இது முறையாகாது, அதனால மன்னர் கொஞ்சம் இரக்கம் காட்டலாம்னு எவ்வளவோ அறிவுரை சொல்றாங்க. ஆனால் ராஜா கேட்குற மாதிரி இல்லை, இந்த தண்டனையை தான் நிறைவேற்றிட்டாங்களே. அதனால பொதுமக்களும் சரி, புலவர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள் எல்லாரும் ரொம்ப மன வருத்தத்துக்கு ஆளாகிட்டாங்க. என்ன இந்த ராஜா நல்லது கெட்டதுன்னு எடுத்து சொல்றோம், அதெல்லாம் கேட்காம இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையிலேருந்து அந்த ராஜாவும் ராஜாவுடைய வழி வழி வந்த சொந்தங்கள் யாரையும் எல்லாரையும் புறக்கணிக்கிறதுன்னு முடிவு செஞ்சிருக்காங்க. அந்த நிகழ்வோட தொடர்பாக தான் இப்போ இளவச்சிக்கோவை பார்த்தும் புலவர் பெருமான் அவரை கண்டுக்கலை அப்படிங்கிறது கண்ணிரக்கோ மன்னனுக்கு தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இளவச்சி மன்னனும் இதை கேட்டுக்கிட்டு தான் இருந்தார். இதை கேட்டதுக்கு அப்புறம் அவரால் அங்கே இருக்க முடியுமா? யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் அந்த இடத்துல இருந்து அவர் எழுந்து போயிட்டாரு. கண்ணீரக்கோ அவரை தேடும் போது அந்த இடத்துல அவர் இல்லை. ஆமாம், நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற நல்லதும் கெட்டதும் நமக்கு கண்டிப்பாக உதவியும் செய்யலாம், இல்லை வேறு மாதிரியும் அமையலாம். நம்ம தெரிஞ்சு கூட நம்மளுடைய சந்ததியினருக்கு கெட்டதை எதுக்காக கொடுக்கணும்? அதனால் இது வரைக்கும் எப்படியோ இருந்திருக்கலாம், இனிமே நல்லதை மட்டுமே செய்வோமே, நம்மளால் முடிஞ்ச நல்லதை. நம்மளுடைய முன்னோர்களுடைய செயல்பாடுகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய செயல்பாடுகளும் நம்மளுடைய சந்ததியினருடைய செயல்பாடுகளும் நம்மளால் ஒரு ஒழுங்குபடுத்த முடியும் இல்லையா? முடிஞ்ச வரைக்கும் நல்லதே செய்வோம், மற்றவர்களுக்கும் நல்லதே நினைப்போம். இதனால் நாமளும் நல்லா இருக்கலாம், மற்றவங்களும் நல்லா இருப்பாங்க. நம்மளால் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறதே ஒரு பெரிய நல்ல விஷயம் இல்லையா? நல்லா இருப்போம்.